ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நான் தான் செல்வகுமாரி. வாங்க, கும்பகோணம் கல்யாண வீட்டு வத்த குழம்பு எப்படி செம்மையாக இருக்குன்னு பார்க்கலாமா? அதுக்கு இதே நல்லெண்ணெய் வந்துட்டு ஒரு நூறு எம்எல் நூறு எம்எல் ஊற்றிருக்கேன். நூறுக்கு மேலே தான் ஊற்றிருக்கேன், நூற்றம்பது இருக்கும். அதில் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, அவ்வளோதான். அதை போட்டு நல்லா, அதாவது வெந்தயம் போட்டு கொஞ்சம் அப்படி பொரி பொரியாக வரும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டால் போதும். ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா வெந்தயம் செவந்து வர்றதுக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, கடுகு உளுத்தம்பருப்பு வெடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ கடுகு உளுத்தம்பருப்பு வெந்துருச்சு. கடுகு உளுத்தம்பருப்பும் வெந்தயம் ரோஸ்ட் ஆகிடுச்சு, கடுகு உளுத்தம்பருப்பு வெடிச்சிடுச்சு இல்லையா? ஸோ இப்போ வந்து மணத்தக்காளி மணத்தக்காளி தான் வத்த குழம்புக்கு எடுத்திருக்கேன். மணத்தக்காளி வத்தல் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு போடுறேன் நான். நல்லா க்ளீன் பண்ணி டப் பாட்டிலில் கொட்டி வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி க்ளீனாக இருக்க வத்தலாக பார்த்து போட்டுக்கோங்க. அதில் சின்ன வெங்காயம் தான் வத்த குழம்புக்கு போடுவாங்க பேசிக்கலி இல்லையா? ஆனால் பெரிய வெங்காயம் போட்டு பண்ணுறது தான் ரொம்ப ஸ்பெஷல். கல்யாண வீட்டிலலாம் பெரிய வெங்காயம் போடுவாங்க, சின்ன வெங்காயம்லாம் உரித்து கட்டுப்படி ஆகாது. இந்த வெங்காயத்தை இதில் ஒரு சீக்ரெட்டே என்ன அப்படின்னா, கண்டினியூஸாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி ஒரு வத்த குழம்பு நீங்கள் கல்யாண வீட்டிலலாம் ஆனந்த பவன் எங்கேயுமே சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டா இதே குவான்டிட்டி இதே மாதிரி ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி, எவ்வளோ நைஸாக வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி நைஸாக மட்டும் இருக்கணும். அந்த கோல்டன் ப்ரௌனு, அதாவது பிரியாணிக்கு ரோ ஃபுல்லாக ப்ரௌன் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இல்லாமல் அந்த கார்னரெல்லாம் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கணும், சென்டர்லெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி பிங்கிஷாக இருக்கும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி வரும்போது நம்ம வந்துட்டு வெங்காய வெங்காயம் வந்துட்டு ஆஃப் வறுத்துக்கணும். அந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி வர்ற மாதிரி வறுத்துக்கணும். ஓகேவா? பாரு, இந்த மாதிரி வரும்போது ஒரு பிடி கருவேப்பிலையும் போட்டுக்கணும். இதில் அப்போ தான் வந்துட்டு இந்த ஒரு வாரம் வரலையும் இந்த கெட்டே போகாது இந்த வத்த குழம்பு. இதில் வந்து கருவேப்பிலையும் நல்லா ரோஸ்ட் ஆகணும், அப்போ தான் வந்துட்டு கெட்டு போகாமல் இருக்கும் குழம்பு. அஞ்சு நாள் வரலையும் அப்படியே வச்சுருக்கலாம் பேச்சுலர்ஸ்க்கு. இப்போ பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் வெங்காயம். கருவேப்பிலை அதுக்குள்ளே நல்லா பொரிஞ்சிடும். ஸோ இந்த டைமிங்கில் ஒரே ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக எடுத்து நான் வந்து ஒரு அஞ்சு பேருக்கு சொல்லியிருக்கேன், சரியா? பெரிய தக்காளியாக நைஸாக கட் பண்ணி அதையும் போடுங்க. ஒரு டூ மினிட்ஸ் அது வதக்குனா போதும். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. கருவேப்பிலெல்லாம் நல்லா ஸ்கிரிப்பியாக கிறிஸ்பியாக ஆகிடுச்சி, வெங்காயமும் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். அதாவது தனியாத்தூள் மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். தனியாத்தூளும் ஒன்றரை ஸ்பூன் தான் போடணும், அதிகமாக போடக்கூடாது. அதிகமாக போட்டால் குழம்பு கெட்டு போயிடும். வெங்காயம் ஓவர் குக்கும் ஆகக்கூடாது, பச்சையாகவும் இருக்கக்கூடாது. கருவேப்பிலையும் அதே மாதிரி தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். ஸோ உப்பு, மிளகா, மஞ்சள்தூள் ஒரு பீஸு நல்லா ஒரு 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 எப்படி சொல்லலாம், ஒரு பெரிய நெல்லிக்காவில் பாதி அளவு பாதி அளவு வந்து வெல்லம் போட்டுக்கோங்க. இந்த டைமிங்லேயே போடணும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்குங்க. இங்கே பாருங்கள், அது வந்து கரிஞ்சும் போகக்கூடாது, லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும்.
வதங்காமையும் இருக்கக்கூடாது, நல்லா வதங்கணும். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மிளகாத்தூள்லாம் போட்டு அந்த பச்சை ராஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இதே மாதிரி பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்போவுமே வாரத்தில் ரெண்டு வாட்டி இந்த வத்த குழம்பு வைப்பீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் வந்து வத்த குழம்பு வச்சு கொடுக்கலையான்னு தான் கேட்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ வந்து நல்லா கருப்பு புளியே, பழம் புளி இருக்கு இல்லையா, பழப்புளி கருப்பாக, அதை வந்து இன்னும் திக்காக கூட கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் இதாக பண்ணியிருக்கேன். ஒரு கப்பு ஒரு கப்பு பழம்புளி நல்லா கரைச்சி திக்காக ஊற்றிக்கணும். அந்த ஒரு கப்பில் நாலு கப்பு அளவு தண்ணி ஊற்றிக்குவோங்க. கப்பு ஊற்றுனதுக்கப்புறம் புளி ஊற்றுனது அதுக்கப்புறம் அது கல் உப்பு தான் போடணும். சால்ட்டெல்லாம் நீங்கள் போடவே கூடாது, அந்த டேஸ்ட்டே வராது. ஸோ வெல்லம்லாம் லாஸ்ட்டாக போடக்கூடாது. வெங்காயத்தை லா சி வத்தையை லாஸ்ட்டாக வறுத்து ஊற்றக்கூடாது. இதே மாதிரி பண்ணுங்கள். ஒரு கப்பு த ப நல்லா திக்காக கரைச்ச புளி, கரும்புளி, கருப்பு புளி, பழைய புளி தான் ஊற்றணும். ஓகே, நாலு நாலு அளவு அதே மாதிரி பச்சை தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. நான் சைடில் சாம்பார் வைக்கிறதுக்காக சைடில் வந்துட்டு காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் அதை காமிச்சேன். பருப்பு வேக வச்சுருக்கேன் அங்கே. ஓகே, பார்த்தீங்களா, அப்படியே கொதிச்சுட்டே இருக்கணும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. இன்னும் கொஞ்சம் திக்காகும்போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஓகே, இப்போ ஹை ஃப்ளேமில் நல்லா வச்சு நல்லா, அதாவது ஒரு இருபது நிமிஷம் கிட்டத்தட்ட கொதிக்கணும். அந்த பக்கம் பருப்பில் விசில் வந்துட்டுருக்கு. நான் சாம்பார் வச்சுக்கிட்டே வத்த குழம்பு, சாம்பார், ரசம், வாழைக்காய் அவியல், அப்புறம் வந்து அப்பளம் பொரிச்சு தான் இன்றைக்கி சாப்பிட்றேன். வெள்ளிக்கிழமை என்னமோ ரொம்ப நாளாக வெஜிடேரியன் சாப்பிடாத மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அதனால் சூப்பராக எல்லாமே வச்சு தயிரும் இருக்குது, வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு. பார்த்தீங்களா, அப்படியே அல்வா மாதிரி வருங்க. அப்படியே என்ன சொல், அப்படியே கையில் தொட்டு இப்படி ரெண்டு விரலால் ஒட்டினோம்னா பிசு பிசுன்னு ஒட்டும், அந்த மாதிரி இருக்கும். அப்படியே அது கொதிக்கும் போதே ஒரு ஸ்மெல் அப்படியே சொர்க்கத்துக்கு கூப்பிட்டு போகிற மாதிரி இருக்கும். செம்மையாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு வத்த குழம்பு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. அது யாராக இருந்தாலும் சரி, பிராமின்ஸ் வீட்டில் கூட இப்படி வைக்க மாட்டாங்க. ஸோ வச்சு சாப்பிடுங்க. இதெல்லாம் எங்கள் அம்மா எங்களுக்கு சொல்லி கொடுத்தது தான். சுண்டக்காய் வத்தல் போடாதீங்க கம்பல்சரி. ஸோ மணத்தக்காளி வத்தலே போடுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். சுண்டக்காய் வத்தல் போட்டால் கரு க கசக்கிற மாதிரி இருக்கும். சுண்டக்காய் வத்தலும் இதே மாதிரி செய்யலாம், பட் கொஞ்சம் பெட்டரை வந்துட்டு மணத்தக்காளி வத்தல் தான். ஸோ பார்த்தீங்களா எப்படி கொதிச்சு வருது. இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, நான் மேலே வீடு கட்டிட்டு போகிற வரலையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் மேலே போயிட்டு ப்ராப்பராக எல்லாம் பண்ணுறேன். அது வரலையும் பார்த்தீங்களா எவ்வளோ க இது வந்து ஊற ஊற இன்னும் ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு மாதிரி கிட்டத்தட்ட ரெண்டு மறுநாள் நல்லாயிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அந்த புளி, சர்க்கரை, உப்பு எல்லாம் ஊறி செம்மையாக இருக்கும். பார்த்தீங்களா சூப்பராக இருக்கா? இதுதான் வத்த குழம்பு, ஒரிஜினல் வத்த குழம்பு. ஒரு வாரம் வரலையும் கெட்டு போகாது. பேச்சுலர்ஸ் நீங்களும் வந்துட்டு இதை கண்டிப்பாக செஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். Thank you so much. Support பண்ணுங்கள் மக்களே. இங்கே பாருங்கள், இறக்கி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. நாளைக்கெல்லாம் பார்த்து இதை தொ ஒரு ரெண்டு ஸ்பூன், ஒரு தட்டு சோத்துக்கு ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிட்டால் போதும், ஒரு தட்டு சோறு திங்கலாம். இதுக்கு அப்பளம், வாழைக்காய் அவியெல்லாம் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். லைட்டான காரம் உள்ள தொட்டுக்க எல்லாமே சூப்பராக இருக்கும். Bye, thank you so much. Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you, bye bye.